அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ரெசிபினா ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணி புலாவு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதை வேலைக்கு போகிறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பட்டாணி புலாவ் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது 200 கிராமு. இப்போ இதை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி 3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரிசி இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இதை ஊறட்டும். பச்சை பட்டாணி புலாவ் செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடான உடனே இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாச்சி பூ, 3 லவங்கம், 2 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் சோம்பு, 3 பட்டை துண்டு, ஒரு பிரியாணி இலை. இப்போ இதை சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வந்த உடனே பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப ப்ரௌன் கலராக வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. அது கூடவே கட் பண்ண பச்சை மிளகா 3 சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிடுச்சு. இதில் கட் பண்ண ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப மசிய வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். 150 கிராம் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இதை சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இல்லைன்னா காஞ்ச பட்டாணி வச்சுருந்திங்கன்னா 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த புலாவில் நம்ம தேங்காய் பால் சேர்த்து செய்ய போகிறோம். அதுக்கு நான் அரை மூடி தேங்காவிலேருந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்குங்க. இந்த தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி கூட சேர்த்து செய்யலாம்.
ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு இது ஒரு கொதி வரட்டும். இப்போ இது நல்லா கொதித்து வந்துருச்சு. ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு 2 விசில் விட்டு இறக்குங்க. 2 விசில் வந்து ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பட்டாணி புலாவ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட பட்டாணிலாம் நல்லா வெந்து மேலே வந்திருக்கு. சாதமும் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா அருமையான டேஸ்ட்டில் பச்சை பட்டாணி புலாவும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.